ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் வந்து மிளகு தக்காளி கீரை பாசிப்பருப்பு போட்டு கூட்டு தான் வச்சுருக்கோம். இது சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை எப்படி செஞ்சுருக்கேன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம இலையை வந்து நல்லா ஆஞ்சிட்டு தண்ணியில் போட்டு நல்லா 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. வாஷ் பண்ணி நம்ம தண்ணி இல்லாமல் ஒரு ஜல்லடையில் அள்ளி வச்சுக்கணும் மிளகு தக்காளி கீரையை. நெக்ஸ்ட்டு நான் வந்து ஒரு 100 கிராம் பாசிப்பருப்பை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது இந்த பாசிப்பருப்பு வந்து குழைய வேகக்கூடாது, லேசாக மலரணும். ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணால் போதும். நம்ம வந்து குக்கர்லாம் வைக்க தேவையில்லை. குக்கரில் வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அது டேஸ்ட்டே இருக்காது. ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். லேசாக மலர்ந்ததுக்கப்புறம் நம்ம இதோட கீரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகு தக்காளி கீரை வந்து ரொம்ப ஹெல்த்தியானது. வயிற்று புண்ணு உள்ளவங்க இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ பருப்பு வந்து இந்த ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சுருக்க கீரையை இதோட ஆட் பண்ணிக்கிறணும். நம்ம அலசி வச்சுருக்க மிளகு தக்காளி கீரையை இதோட ஆட் பண்ணியாச்சுங்க. ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். அதில் உப்பும் சேர்த்து ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சிட்டோம்னா இந்த கீரை அதுவாகவே அமுங்கிரும். அமுங்கி பருப்பும் கீரையும் ஒன்று சேர்ந்துரும். இப்போ 10 நிமிஷம் நல்லா மூடி போட்டு நல்லா மசிய வேக விட்டுறலாம். வேகிறதுக்குள்ளாடி நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு வாங்க, ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் 2 சில்லு தேங்காய் சில்லு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் 2 சில்லு தேங்காய் சில்லு ஆட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 10 பூண்டு வெள்ளைப்பூடு தோல் உரிச்சும் போட்டுக்கலாம், நீங்கள் அப்படியும் போட்டுக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சாச்சுங்க. அரைச்சோன்னா நம்ம வந்து இப்போ இதை வந்து கீரையும் பருப்பும் நல்லா மசிய வெந்ததுக்கப்புறம் தான் இந்த மசாலாவை நம்ம ஆட் பண்ண போகிறோம். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மொதல் வேகும் போதே ஊற்றிட்டிங்கன்னா இந்த டேஸ்ட் எல்லாம் போயிடும். இது வந்து இப்போ நம்ம வந்து குழம்பே வைக்காமல் இருந்தாலும் சாதத்தில் போட்டு இந்த கீரையை பெரட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. கீரையும் பருப்பும் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இந்த பதம் தான் இருக்கணும். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க அரைச்சி வச்சுருக்க சீரகம், தேங்காய், வெள்ளைப்பூடு இந்த இதை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிக்கிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஒரு 5 மினிட்ஸ் நல்லா தண்ணி சத்து வற்றணுன்னா நம்ம வந்து இதுக்கு சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம் நிறைய நறுக்கி வச்சு தான் தாளிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டான அளவு உப்பு பார்த்துக்கோங்க. ரொம்ப உப்பு கூடிடுச்சுனாலும் நல்லா இருக்காது. இந்த மிளகு தக்காளி கீரை வயிற்று புண்ணு உள்ளவங்க, சுகர் பேஷண்ட்டு இவங்கெல்லாம் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். இது ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிப்பு சொல்லிடலாம். எப்படி எப்படி தாளிக்கலான்றதை சொல்லிடுறேன். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா கீரையில் உள்ள கசப்பு தன்மையே தெரியாது. குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிட்ருவாங்க. சோற்றுல போட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி பருப்பு போட்டு கீரையை மிளகு தக்காளி கீரை கூட்டு வச்சிங்கன்னா இதுக்கு சைடிஷாக நல்லா காலிஃப்ளவரு, சில்லி காலிஃப்ளவரு, முட்டை வறுவல் எல்லாமே என்னோடய வீடியோஸில் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம தாளிக்க தாங்க போகிறோம். அடுப்பில் கடாயை வச்சுக்கிட்டாச்சு. கடாயை வச்சு தேவையான அளவு தண்ணி எண்ணெய் ஊற்றிக்கிட்டேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வரமிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கோங்க, கடுகு போட்டுக்கோங்க, மறுபடியும் 2 சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வந்து கடாய் நல்லா சூடிடுச்சு. கடுகு, சீரகம், வரமிளகாய் இதனால் தான் நான் போட போகிறேன். நல்லா கடுகு பொரிஞ்சு வந்துடணும், சீரகமும் பொரிஞ்சு வந்துடணும். அந்த சீரகம் எதுக்கு போடுறோம்னா நம்ம கடிச்சு சாப்பிடும்போது அந்த கீரை ஜீரகத்தோட ஸ்மெல்லு வந்து கீரைக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதில் சின்ன வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்க மிளகு தக்காளி கலவையை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. நம்ம எடுத்து மிளகு தக்காளி வேக வச்சிருக்கதை எடுத்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் மிளகு தக்காளி பாசிப்பருப்பு கூட்டு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செய்து பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்ருவாங்க இந்த கீரை. இந்த மாதிரி நீங்கள் பக்குவமாக வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு லஞ்சு கட்டி விடலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு வந்துடுவாங்க. இந்த வீடியோஸ் பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஆதரவுடன் தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோவும் போட்டுட்ருக்கோம். நீங்கள் கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க எங்கள் வீடியோஸ்க்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றிங்க. Thank you for வாட்சிங்.